Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 38. கேள்வி 1. எசேக்கியா வியாதிப்பட்டு கிடந்தபோது யார் அவரிடத்தில் வந்தார்? பதில்: ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா. கேள்வி 2. நான் கர்த்தருக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினவர் யார்? பதில்: எசேக்கியா. கேள்வி 3. எசேக்கியாவுக்கு அவனுடைய நாட்களோடு எத்தனை வருடங்கள் கூட்டப்பட்டது? பதில்: 15 வருடம். கேள்வி 4. ஆக்காசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை இறங்கின சாயையை எத்தனை பாகை பின்னிட்டு திருப்புவேன் என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில்: 10 பாகை. கேள்வி 5. யூதாவின் ராஜா யார்? பதில்: எசேக்கியா. எசேக்கியாவின் ஆயுசு எதை போல அவரை விட்டு பேர்ந்து போகிறதாக கூறினார்? பதில்: மேய்ப்பனுடைய கூடாரத்தை. கேள்வி 7. எதை போல எலும்புகளை எல்லாம் நொறுக்குவார் என்று எசேக்கியா எண்ணினார்? பதில்: சிங்கம். கேள்வி 8. எசேக்கியா எதை போல புலம்பினார்? பதில்: புறா. கேள்வி 9. எசேக்கியா எதை போல கூவினார்? பதில்: நமுட்டை போலும் தவிலான் குருவியைப் போலும். கேள்வி 10. எதற்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது? பதில்: சமாதானம். கேள்வி 11. யாருடைய பாவங்கள் எல்லாம் கர்த்தருடைய முதுகுக்கு பின்னாக எறிந்துவிட்டீர்? பதில்: எசேக்கியா. கேள்வி 12. ஏசாயா எதனடையை கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போடுங்கள் என்று கூறினார்? பதில்: அத்திப்பழம். கேள்வி 13. எசேக்கியாவின் விண்ணப்பம் என்ன?
கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் நடந்தான். மன உத்தமனாய் நடந்தான். கர்த்தரின் பார்வைக்கு நலமானதை செய்தான்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So, stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.